வணக்கம். தோகையிலிருந்து இந்த வட்டம் sprouted health mix fresh batch start பண்ணி போயிட்டு இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா நாங்க கிட்டத்தட்ட 16 தானியங்களை சேர்த்து தான் இந்த ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். இதுல கம்பு, கேழ்வரகு, பாசிப்பயிறு, தட்டாம்பயிறு, சிகப்பு சோளம், வெள்ளை சோளம், காணப்பயிறு எல்லாத்தையுமே நல்லா முளைக்கட்டி இதுல சேர்த்திருக்கிறோங்க. அத்தோட பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, ஏலக்காய், நிலக்கடலை, பொட்டுக்கடலை, மக்காச்சோளம், கோதுமைன்னு இன்னும் நிறைய தானியங்களையும் ஆட் பண்ணிருக்கிறோம். இதோட கொஞ்சமா சுக்கும் சேர்த்திருக்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரமா டைஜஸ்ட் ஆகிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். இதனால இத சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இத பால்ல கலந்தோ இல்ல மோர்ல கலந்தோ இல்ல சத்து மாவு உருண்டைகளாக ஸ்நாக்ஸாவோ எல்லாரும் எடுத்துக்கலாம். ஏன்னா இதுல எல்லா விதமான சத்துக்களும் இருக்கு. Anti oxidants, fibre, protein, iron, calcium இதுல இல்லாத சத்துக்களே இல்லை. ஸோ இதை நீங்க ரெகுலரா எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு அன்றாட தேவைகளுக்கான சத்துக்கள் எல்லாம் கிடைக்கிறதுனால அன்னைக்கு டே ஃபுல்லா நீங்க ஆக்டிவாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருப்பீங்க. ஸோ இந்த சத்துக்களை உள்ளடக்கி எங்க தோகை ஹோம்மேட்ஸோட ஸ்ப்ரவுட்டட் ஹெல்த் மிக்ஸ் உங்களுக்கும் தேவை அப்படின்னா எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் தொடர்பு கொள்ளுங்க, இல்ல வாட்ஸ்அப் சேட் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. பாரம்பரியமும் ஆரோக்கியமும்.